எங்கும் இறையருள் நிலைக்கட்டும்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
பொங்கும் மங்களம் பெருகட்டும்.
பொங்கும் மங்களம் பெருகட்டும்.
பொய்மை அற்று போகட்டும்.
பொய்மை அற்று போகட்டும்.
இந்த நாட்டுல ரொம்ப துன்பம் கஷ்டம் எல்லாம் இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து பொய் தான். எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கணும்னா அதுக்கு ஒரு இறையருள் வேண்டும்.
கம்மனு கலாய்க்கிறாங்க
எங்கும் இறையருள் நிலைக்கட்டும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதுல பரிசு வாங்காத குழந்தைகள்லாம் இருக்கு. எல்லா குழந்தைகளுக்குமே பரிசு கிடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும். ஏன் பரிசு தரோம்னா அதை பார்த்து அடுத்து அந்த குழந்தைகள் வந்து முயற்சி பண்ணணும் தான்.
அப்படியா?
பொங்கும் மங்களம் பெருகட்டும்.
மாலோலு அவருக்கு இப்படி ஒரு பொண்ணு.
நாமெல்லாம் பார்க்கறதுக்கு மங்களகரமா இருக்கும். ஐயா ரொம்ப சூப்பரா இருக்காரு, அழகா. எல்லாருமே மங்களகரமா இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பொய்மை இல்லாம இருந்தா மனுஷன் மங்களகரமா இருப்பான், அழகாவும் இருப்பான். அப்துல் கலாம் ஐயா போட்டோவை பாக்குறோம், அவர் ரொம்ப அழகா தெரிகிறாரு. ஏன்னா அவர் பொய்மை இல்லாம வாழ்ந்திருக்கிறாரு. காமராஜர் நம்ம எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா வரவேற்பறையில வரவேற்கக்கூடிய போட்டோ வந்து காமராஜர் போட்டோ தான் இருக்கு.
இத என்ன பண்றது வச்சு?
வந்து வேணா பாருங்க,
அப்படியா?
காமராஜர் போட்டோ தான் வச்சிருக்கேன். எனக்கு அவர் சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் செய்த பணி, இன்னைக்கு இவ்வளவு OFT துப்பாக்கி தொழிற்சாலை BHL எவ்வளோதோ பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்ததுக்கு வந்து காமராஜர் ஐயா வந்து ஒரு பெரிய காரணமா இருக்கார். அதனால என்ன பண்றோம், அவருடைய போட்டோ வந்து எங்க வீட்டு வாசல்ல வச்சிருக்கேன்.
கை தட்டுறாங்க.
வர்றவங்கலாம் காமிப்பாங்க, எல்லார் வீட்லையும் காமராஜர் போட்டோ வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதனால பொய்மை அற்று போக வேண்டும்.
நீ யாடி பேசுற?
இங்க வந்து எல்லா இடத்துலயுமே பொய் நிறைய இருக்குது.
ஊன்ற.
குழந்தைகள்லாம் நிறைய பொய் சொல்றதை பார்த்தா நமக்கே பயமா இருக்கு. நாங்கெல்லாம் ஸ்கூல் வாத்தியார்லாம் பார்த்தா ரொம்ப பயப்படுவோம். இப்ப வாத்தியார் மேலே டீச்சர் மேலே எல்லாம் புகார் சொல்ற அளவுக்கு குழந்தைகள்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்குதுங்க, என்னென்ன குறை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி.
பத்துறாரு.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து மாற்றி அமைக்கணும். நான்லாம் நினைச்சு பாக்குறது, நம்ம படிக்கிற காலத்துல எவ்வளவோ படிக்காம விட்டுட்டோமேன்னு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருக்கேன், படிக்காத நாளே கிடையாது. எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டுல ஒரு லைப்ரரியே வச்சிருக்கேன்.
என்னடி பண்ண போற?
குறைச்சல நான் 5000 புக்கு படிச்சிருக்கேன், 3000 புக்கு மனசுல இருக்கு. எந்த தலைப்பு எப்ப கொடுத்தாலும் சரிங்க, 3 மணி நேரம் பேசக்கூடிய அளவு என்னை நானே ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டேங்கிறதா உண்மை. ஆனா நீங்க எல்லா குழந்தைகளுக்கும் டப்பா கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு அதுல ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, இந்த டப்பா நிறைய ஸ்நாக்ஸ் போட்டு தின்னுட்டே இருக்க போதுங்க, பக்கத்துல செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்க போதுங்க.
ஸ்நாக்ஸ் கொடுக்க சொல்றாரு.
அதனால இனிமே வந்து எல்லா குழந்தைகளுக்கும் புக்கு கொடுங்க.
என்சிக்கா இங்க வரவே இல்லை.
ஏதாவது ஒரு புக்கு,
முன்னாடியே சொல்லிட்டாங்களா உன்கிட்ட?
இதோட அது விலை கம்மியா தான் இருக்கும்.
உன்கிட்ட முன்னாடியே சொன்னாரா என்ன சொல்ல போறேன்னு?
என்னைக்காவது அந்த புக்கை வந்து புரட்டி பார்க்கும்.
எப்பயுமே அதான் சொல்லுவேன்.
புத்தகம் தான் ஒரு மனிதனை வந்து நல்ல மனிதனாக மாற்றுகின்றது. தயவு செய்து இனிமே எந்த குழந்தைகளுக்கும் எந்த டப்பா கொடுக்காதீங்க. அது பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய டப்பா கொடுத்துருக்கீங்க. இது போகும்போதே அப்பா விட்டு அம்மாட்ட சொல்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்குங்க.
அது செல்போன் வந்து, செல்போன் வந்ததுக்கு, குழந்தைங்க கையில செல்போன் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த கொரோனா வந்த போது பாடத்திட்டத்தெல்லாம் செல்போன்ல அனுப்ப போய் இப்ப அதுல இருந்து செல்போனை கொடுங்கன்னா அழுகுதுங்க.
கையை வலிக்குது பிடிக்கல.
நானே எங்க பாப்பா செல்போனை கோபத்துல வாங்கி 2 வாட்டி உடைச்சிட்டேன். திருப்பி நானே 2000 ரூபாய் கொடுத்து சரி பண்ணி அதுக்கே கொடுத்துட்டேன், என்னவோ பண்ணு அப்படின்னு.
கவலி தரமா சொல்றாரு.
அது இந்த செல்போன் வந்து ஓவரா கண்ணாடி போட்டுக்குது, கண் வீங்கிருது, எல்லாம் ஓவரா செல்போன் பாக்குது. வாத்தியாரெல்லாம் என்ன பண்றீங்க, தயவு செய்து செல்போன் மூலமா பாடங்களை அனுப்புறதை வந்து குறைச்சிக்கணும். மெசேஜ் எல்லாமே செல்போன் மூலமா தான் எல்லா ஸ்கூல்லையும் அனுப்புறாங்க. மெசேஜ் வருது ஸ்கூலுக்கு, ஒரு ஒரு கிளாஸ்க்கு ஒரு ஒரு குரூப்பு.
மச்சான் ஸ்ட்ரைட்டா வச்சு எடுத்துக்கலாம், நீ எதுக்கு இது பண்ண?
அப்ப அந்த குழந்தைகிட்ட அந்த போனை எப்படி கொடுக்க முடியும்? அது ஈஸியா சொல்லுது, மெசேஜ் வரும், எனக்கு பாடத்திட்ட பாடம் இதுலதான் வருது அப்படின்னு சொல்லுது குழந்தைங்க. இந்த சிஸ்டமேட்டிக்கை வந்து நம்ம மாத்தலைன்னா குழந்தைங்க அது பாடத்தை பாக்குதா, இல்ல வேற படம் பாக்குதா, இல்ல வடிவேல் காமெடி பாக்குதா, நீ நமக்கு என்ன தெரியும்?